நண்பர்களுக்கு வணக்கம். நம்மளுடைய சேனலுக்கு நீங்கள் புதியவராக இருந்தால் வீடியோ கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப்ன்ற பட்டனை கிளிக் பண்ணிக்கங்க. நோட்டிஃபிகேஷன் வரணும்னா ஆளுங்கிறதையும் செலக்ட் பண்ணிக்கோங்க, சரிங்களா? முதுகலை ஆசிரியர் தேர்வுக்கு வயது தளர்வு அறிவித்தும் விண்ணப்பிக்க முடியாமல் தவிப்பு என்கிற செய்தி இடம்பெற்றிருக்கு. முதுநிலை ஆசிரியர் பணி தேர்வுக்கு விண்ணப்பிக்க அரசு வயது தளர்வு மற்றும் விண்ணப்ப தேதி நீட்டிப்பு அறிவித்த நிலையில் வயது தளர்வு தொடர்பான விவரம் கணினியில் பதிவு செய்யாததால் தகுதியுடையவர்கள் விண்ணப்பிக்க முடியாமல் தவிக்கின்றனர். தமிழகத்தில் பள்ளிக்கல்வித்துறையில் 2207 முதுகலை ஆசிரியர் பணியிடங்களை நிரப்ப தமிழ்நாடு ஆசிரியர் தேர்வு வாரியம் மூலம் அறிவிப்பு வெளியிடப்பட்டது. இதற்கு விண்ணப்பிக்க கடந்த அக்டோபர் 17ஆம் தேதி இறுதி நாள் என அறிவிக்கப்பட்டு இருந்தது. இதனால் அந்த தேதிக்கு ஏராளமானவர்கள் விண்ணப்பித்தனர். இந்த நிலையில் விண்ணப்பிக்க வயது தளர்வு அறிவிக்கப்பட்டது. அதன்படி பிற்பட்டோர், மிகவும் பிற்பட்டோர் உள்ளிட்டவர்களுக்கு அதிகபட்ச வயது தகுதி 45இலிருந்து 50ஆக உயர்த்தப்பட்டது. இதேபோல் ஓசி பிரிவினருக்கு 40 வயதிலிருந்து 45 வயதாக தகுதி அறிவிக்கப்பட்டது. 5 வயது கூடுதல் தகுதி அறிவிக்கப்பட்டதால் இந்த வயது பிரிவினர் ஏராளமானோர் விண்ணப்பிக்க முற்பட்டனர். ஆனால் இதற்கான ஆன்லைன் விண்ணப்பத்தில் வயது வரம்பை உயர்த்தது தொடர்பான விவரங்கள் சர்வரில் ஏற்படவில்லை. நேற்று வரை ஏற்படாத நிலையில் தகுதி உள்ளவர்கள் பல்வேறு பிரிவு சென்டருக்கு சென்று விண்ணப்பிக்க முயன்று மாற்றத்துடன் திரும்பினர். இது குறித்து அவர்கள் கூறுகையில், கூடுதல் தகுதி விவரம் ஆன்லைன் விண்ணப்பத்தில் ஏற்ற முடியாதது குறித்து TRBயிடம் தொலைபேசி மூலம் கேட்டும் அதற்கு அவர்கள் அந்த விவரங்கள் விரைவில் சர்வரில் ஏற்றப்படும் என்று தெரிவித்ததாக கூறினார். வயது தகுதி விவரங்களை உடனடியாக பதிவேற்றினால் முன்பே விண்ணப்பிக்கலாம் என விண்ணப்பதாரர்கள் எதிர்பார்க்கின்றனர்.